Hi friends, welcome back to our channel. So இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சின்ன வேலை செஞ்சால் கூட அவங்களால முடியறதில்ல. உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லாதனால கை கால் வலி, உடம்பு வலியால் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் இடுப்பு வலி, முதுகு வலியால் கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்களுக்கெல்லாம் இந்த இடுப்பு வலி வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கவங்களா இந்த ஒரே ஒரு ஹெல்த்தியான கஞ்சியை கண்டினியூஸாக ஒரு 1 வீக் எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இடுப்பு வலி, கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபியை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலோ இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு ½ கேஜி போல் ராகி எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் நம்ம அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி புடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். புடச்சி எடுத்துகிட்டு நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அது ஈவனாக ரோஸ்ட் ஆகும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் லைட்டாக வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த ராகியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்சிருக்கக்கூடியது, இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கும், நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. நீரிழிவு நோய் இருக்கவங்களாம் இந்த ராகி எடுத்துக்கும் போது நீரிழிவு நோயும் க்யூர் பண்ணும். இப்போ ராகியும் வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கம்பு எடுத்திருக்கோம். கம்பு ஒரு ½ கேஜி போல் எடுத்திருக்கோம். அதையும் பேனில் சேர்த்துக்கலாம். கம்பும் வந்து சிறுதானிய வகைகளில் ஒன்று தான். இதுவும் ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்சிருக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கும். ஸோ நம்ம பாடி நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த கம்பில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி அதிகமாகவே இருக்கக்கூடியது. நம்ம ஸ்கின்னோட ஹெல்த்துக்கெலாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரத்த சோகை இருக்கவங்களாம் இந்த கம்பு எடுத்துக்கும் போது ரத்த சோகையும் க்யூர் பண்ணும். இரும்பு சத்து, புரத சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது. இதுவும் லைட்டாக ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். வாசம் வர வரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதுவும் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ரோஸ்ட் பண்ணுங்கள். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக ரோஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வரக்கூடிய அந்த இடுப்பு வலியெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இது கருப்பு உளுந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆக டைம் எடுக்கும். ஸோ பார்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அது வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த கருப்பு உளுந்துலையும் கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது. போன் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த மூட்டு வலிகளையும் க்யூர் பண்ணும். ஸோ இதுவும் நல்லா வாசம் வர வரையும் ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பச்சை பயிறு எடுத்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரும் பார்த்திங்கன்னா ஸ்கின்லாம் நல்லா பிரைட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த பச்சை பயிரில் அதிக அளவு விட்டமின் இருக்கக்கூடியது. பிளட் சர்க்குலேஷனையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த சர்க்கரையின் அளவு குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பச்சை பயிறு ரெகுலராக எடுத்துக்கும் போது சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பச்சை பயிரை ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுவும் பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. பெண்கள்லாம் இந்த பச்சை பயிறு எடுத்துக்கும் போது ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும். ஸோ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இதையும் நல்லா நம்ம பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம மக்காச்சோளம் எடுத்துக்கலாம். நம்ம கம்பும் கேழ்வரகும் ஆஃப் கேஜி ஆஃப் கேஜி எடுத்துருக்கோம். மற்றதெல்லாம் வந்து 1/4 கிலோ போல் எடுத்திருக்கோம். அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் 1 kg போடுறீங்கன்னா கம்பும் கேழ்வரகுன்னா மற்றதெல்லாம் நீங்கள் ஆஃப் கேஜி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடியது. பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ஒல்லியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மக்காச்சோளம் எடுத்துக்கும் போது நல்லா வெயிட் அதிகமாகும். இப்போ அதுவும் ரோஸ்ட் ஆகிடுச்சு, பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம கொள்ளு சேர்த்துக்கிறோம். கொள்ளு வந்து வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு எஃபெக்டிவான பொருள். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கும். நம்ம எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும் எலும்புகளும் நரம்புகளும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்படுதலை கூட இந்த கொள்ளு க்யூர் பண்ணும். ஸோ இப்போ இது நல்லா வாசம் வர வரையும் ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் இந்த கொள்ளு தண்ணீராக கூட எடுத்துக்கலாம். நைட்டில் நீங்கள் கொள்ளு கொஞ்சமாக சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி கூட எடுத்துகிட்டு வரலாம். நெக்ஸ்ட் நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தினமும் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சாப்பிட்டிங்கனாவே ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கலாம். வேர்க்கடலை நம்ம இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம முதுமையை தள்ளி போடக்கூடியது. எப்போ எங்கே இருக்கணும்னு நினைக்கிறவங்க வேர்க்கடலையை ரெகுலராக எடுத்துக்கலாம். இம்யூனிட்டி பவரையும் அதிகரித்து கொடுக்கும். வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வந்து அந்த தோல் உறிஞ்சி வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்கள் வேர்க்கடலை தோல் நீக்காமல் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம் தான். இல்லை நீங்கள் தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம உடைத்த கடலை எடுத்திருக்கோம். அதுவும் ஆஃப் கேஜி போல் எடுத்திருக்கோம். சேர்த்து நீங்கள் உடைத்த கடலை ரொம்ப நேரம் எடுக்காது. லைட்டாக நீங்கள் அதை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். நம்ம ஒரு ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நம்ம மாவு வச்சுருந்தாலும் வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாமே ரோஸ்ட் பண்ணுறோம். இந்த உடத்தை கடலையிலும் பார்த்திங்கன்னா அதிக அளவு புரதம் நிறைந்திருக்கக்கூடியது, விட்டமின் சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது. தினமும் நீங்கள் இதை ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு நரம்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடலுக்கு ரொம்பவே சக்தி தரக்கூடியது. இப்போ இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதுவும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாதாம் சேர்த்துருக்கோம். பாதாம் ஒரு 100 கிராம் போல் சேர்த்துருக்கோம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா. நம்ம முந்திரியும் சேர்த்துருக்கோம். இதனுடைய அளவுகளை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம்லேயும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கக்கூடியது. வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க பாதாமை ரெகுலராக எடுத்துக்கலாம். ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். முந்திரியிலும் பார்த்திங்கன்னா அதிக அளவு கலோரிகள், நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்துக்கள்லாம் உள்ளது. இம்யூனிட்டி பவரையும் அதிகரிக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவு ஏலக்காய் சேர்த்து அதையும் ரோஸ்ட் பண்ணி நம்ம ரோஸ்ட் பண்ணதோடு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தேவையான பொருளெல்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். சேர்த்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கும் போதே நல்லா சொல்லி அரைங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து ஒரு பவுலில் சேர்க்குறோம்.
இப்போ நம்ம அந்த கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இப்போ செய்கிற இந்த கஞ்சியோட அளவு பார்த்திங்கன்னா 4 பேர் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு கஞ்சி செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பால் ஆட் பண்ணி கூட இது ரெடி பண்ணலாம். பால் பிடிக்காதவங்க நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமான அளவு ஒரு கப் அளவு பால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த டைமில் நம்ம வெல்லம் எடுத்துருக்கோம். தேவையான அளவு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இன்னும் ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஒயிட் சுகர் சேர்த்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஹெல்த்தே நமக்கு முழுமையாக கிடைக்காம போயிடும். இப்போ தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவையும் நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஊற்றும் போது நல்லா கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்கும். இப்போ நல்லா மாவை கரைச்சி ஊற்றும் போது நல்லா கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். நம்ம சேர்த்த வெல்லமும் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லமும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லம் டஸ்ட்லாம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க, கஞ்சியோடு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கிறதுனால இந்த மாவு கஞ்சி வேக அவ்வளோ டைம் எடுக்காது. இப்போ நம்ம ஒரு கப் அளவு பால் ஆட் பண்ணலாம். பால் பிடிக்காது அப்படின்றவங்க பாலை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் தண்ணி மட்டும் கூட சேர்த்து நீங்கள் இந்த கஞ்சியை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் 6 மந்த்ஸ் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைக்கிறதுனால 6 மந்த்ஸ் வரைக்கும் இந்த மாவு வந்து நல்லாவே இருக்கும். மாவு சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ்லேயே நமக்கு கஞ்சி ரெடி ஆகிடும். ஆனால் நீங்கள் மாவு சேர்த்ததுலேருந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்க்கும் போது தான் இனிப்போட சுவை நமக்கு நல்லா தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த கஞ்சியை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக எடுத்து பாருங்கள். மூட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலியெல்லாம் காணாமல் போயிடும். ஸோ இப்போல்லாம் நிறைய பேர் சிஸ்டமில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்குலாம் பேக் பெயின் வர ஆரம்பிக்குது. இந்த கஞ்சியை ரெகுலராக எடுத்து பாருங்கள், அந்த வலியெல்லாம் காணாமல் போயிடும். நம்ம கஞ்சியில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த ஒரே ஒரு கஞ்சியை நீங்கள் எடுத்துக்கும் போது நல்லா ஆக்டிவாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். இந்த கஞ்சியோட மணமும் டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஏலக்காய், முந்திரி, பாதாம்லாம் சேர்த்துருக்கும் போது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 வீக் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா ஹெல்த்தியாகவும் ஆக்டிவாகவும் இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.